Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் பெறுவதற்கு தமிழக அரசு 2 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு விதமான மானியங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனத்திற்காக இலவச மின்சாரத்தினை மும்முனை மின்சாரம் 24 மணி நேரமும் வழங்கப்படுகிறது. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவுகளில் வழங்குறாங்க. இப்போது என்னென்னா 90% மானியத்திலும் இந்த மின்சாரத்தினை வழங்கிட்டு வராங்க. இந்த மின்சாரத்தை பார்த்தீங்கன்னா 5 HP, 7.5 HP, 10 HP, 10, 15 HPன்னு நீங்கள் வாங்கிக்க முடியும். அதுக்கு 2.5 லட்சத்துலேருந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் 90% மறுபடியும் திருப்பி கொடுத்துருப்பாங்க. இதை பெறும் விவசாயி பெறணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தாட்கோ வெப்சைட்டில் போய் பெற முடியும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாயிகள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா சோலார் மின்சாரம் பார்த்திங்கன்னா 90% மானியத்தில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க இருந்தாலும் இந்த இலவச மின்சாரத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த கண்டிஷனை ரிலாக்ஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான அறிவிப்பும் வந்து மிக விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.